சுவாலவெட்டி கிராமத்தில் ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் ஆலய கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருவண்ணாமலை அடுத்த சுவாலவெட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோயில் முழுவதும் புனரமைக்கப்பட்டு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு முதற்கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடைபெற்று யாக குண்டத்தில் தம்பதி பூஜை, கோ பூஜை, பூர்ணாகதி உள்ளிட்ட பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று யாக குண்டத்தில் இருந்து கும்ப கலச நீர் மேல தாளத்துடன் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோபுர உச்சியில் உள்ள கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.